காலம் நமக்களித்த கையிருப்பாய், தமிழர் பகை முடிக்க வந்த பெருநெருப்பாய், இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தமிழ் தாய் தந்த செம்பல் செந்தமிழை தமிழ் தீயாய் பற்ற வைத்த எங்கள் அண்ணன் புரட்சியாளன் செந்தமிழன் சீமானின் கரங்களை பற்றி நிற்கிற அன்பு உறவுகளுக்கும் தம்பிமார்களுக்கும் அடுத்த தலைமுறை புரட்சியாளர்களுக்கும் வணக்கம். இந்த உலகம் தோன்றியது முதல் இன்று வரை ஒரு இனத்தையும் அந்த இனத்திற்கான நிலத்தையும் அழிக்க நினைப்பவனுக்கும் தன் இனத்தையும் தன் இனத்திற்கான நிலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள துடிப்பவனுக்குமான போர்களும் போராட்டங்களும் இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு போராட்ட களத்தில் தான் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். முதலில் நாம் வணிகத்தை இழந்தோம், அதன் பிறகு வணிக நிறுவனத்தை இழந்தோம், அதன் தொடர்ச்சியாக அந்த வணிக நிறுவனத்தில் பணிபுரியும் வேலை வாய்ப்பை இழந்தோம், அதன் தொடர்ச்சியாக அந்த வேலை வாய்ப்பினால் கிடைக்கக்கூடிய பெரும் பொருளாதாரத்தை நாம் இழந்தோம். ஒரு கடைதானே பரவாயில்லை போனால் போகட்டும், ஒரு நிறுவனம் தானே பரவாயில்லை போனால் போகட்டும், ஒரு சிறிய சந்து தானே பரவாயில்லை போனால் போகட்டும், ஒரு தெருதானே பரவாயில்லை போனால் போகட்டும், ஒரு பகுதி தானே பரவாயில்லை போனால் போகட்டும், இப்பொழுது ஒரு தொகுதி தானே பரவாயில்லை போனால் போகட்டும் என்கிற இழி நிலையில் நம்மை கொண்டு வந்து இந்த ஆட்சியாளர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்பை முற்று முழுவதுமாக தொலைத்துவிட்டு வணிக நிறுவனங்களையும் தொலைத்துவிட்டு நிற்கிற பிள்ளைகளாக நாம் இங்கே நிற்கிறோம். நமக்கு தேவையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நாம் சாகு வரை திமுக, சாகு வரை அதிமுக, சாகு வரை ரெட்டலை, சாகு வரை சூரியன் என்று நாம் தொடர்ந்து வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என் அன்பு உறவுகளே. ஆனால் இந்த திராவிட ஆட்சி அதிகாரங்கள் நாம் சாவதை வேடிக்கை பார்ப்பதற்காகத்தான் இந்த களத்திலே நிற்கிறார்கள் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்தில் வடவன் ஒருவனை நிறுத்தினால் தேர்தலிலே வெல்ல முடியும் என்கிற நிலை வருமானால் அவன் வடவர்களையே இந்த களத்தில் நிறுத்தி தனக்கான வெற்றியை பதிவு செய்வதுதான் திராவிடம். நாம் இதனால் நம் நம் கண் நம் கண்ணீர் சிந்துகிற போதோ, நம் நம் கவலைப்படுகிற போதோ, நாம் பதறி அழுகிற போதோ, நம் உரிமைகள் பறி பறிக்கப்படும் போதோ வராத திராவிட ஆட்சி அதிகாரங்கள் இனிமேலும் நமக்கு எதற்காக என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும் என் அன்பு உறவுகளே. நான் திமுக காரன் இல்லை, அதிமுக காரன் இல்லை, பிஜேபி காரன் இல்லை, காங்கிரஸ் காரன் இல்லை, நான் பிரபாகரன் அவன் பிள்ளை என்கிற நிலைக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதை நிரூபித்து காட்டுவதற்கான களம் இந்த களம்.
தம்பி கால தம்பி சிவகார்த்தியின் படத்துல கூட ஒரு பாட்டு வரும், நீங்க பார்த்திருப்பீங்க. உன் பேரை சொல்லும் போதே நெஞ்சம் தித்திக்குதடி, உன் பேர் எழுதும் பேப்பர் எல்லாம் பத்திக்குதடி, என் மாமா மச்சான் எல்லாம் இனி பிரிட்டிஷ்காரன் தானா, நீ லவ்வ சொல்லு சப்டைட்டில் நான் போட்டுக்கிறேன்டி, பிம்பிலிக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி, நீ லவ்வ சொல்லு ஆகலாமா ஜிலேபின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அதே பாட்டு இந்த காலத்துல வரக்கூடாது. என் அன்பு உறவுகளே, நம்ம பிள்ளைகள் பாடுவார்கள். ஏற்கனவே ஒரு கோடி பேர் வந்துட்டாங்கிறாங்க, ரெண்டு கோடி பேர் வந்துட்டாங்கிறான். அடுத்த தேர்தல் காலத்துல எத்தனை கோடி பேர் வாக்கு செலுத்த வருவாங்கிறது நமக்கு தெரியாது. ஆதார் கார்டு வாங்கிட்டான், ரேஷன் கார்டு வாங்கிட்டான், ஓட்டர் ஐடி வாங்கிட்டான், தன் பிள்ளைகளை படிக்க பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டான். இன்னும் பத்தே வருஷம் நம்ம புள்ள பாடுவான், என் மாமா மச்சான் எல்லாம் இனி பீகார்காரன் தானா, என் மாமா மச்சான் எல்லாம் இனி ஒரிசாக்காரன் தானா, என் மாமா மச்சான் எல்லாம் இனி குஜராத்காரன் தானா. நம்ம பையன் பாடுறானா இல்லையான்னு மட்டும் பாரு, சத்தியமா பாடுவான், பாடுவான். அதுக்குள்ள என் அன்பு சம்பு தம்பி தங்கைகள் விழித்துக் கொள்ள வேண்டும். நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தவிர வேறு வழி, வேறு வழியே இல்லை, வேறு வழி இல்லை. என்ன செய்ய முடியும்? அதிகாரத்தை இழந்து விட்டோம் என்றால் நம்மால் எதையும், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிறார். நாம் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டோம் என்றால் சீமான் தமிழை தலைமை தமிழ் சீமான் தலைமை என் அரியணை இருக்கிறது என்றால் ஒருத்தனும் இந்த களத்தில் வேட்பாளர் அல்ல, கவுன்சிலரா நிக்கிறது கூட அவனும் வரமாட்டான். என் அன்பு உறவுகள் அதை புரிந்து கொண்டு களத்தில் நிற்க வேண்டும். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. வாக்கு செலுத்துகிற நமக்கு ஒரு கனவு இருக்கணும். என் அன்பு உறவுகளே, இந்த நிலம் வாழ வேண்டும், இந்த இனம் வாழ வேண்டும், இந்த மொழி வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும் என்கிற கனவு நமக்கு இருக்கிறோம். அதே போல தலைவனுக்கு என்று ஒரு கனவு இருக்கணும். சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சியால் கட்டமைக்கப்பட்ட இந்த கேடுகட்ட ஆட்சி அதிகாரங்களை முற்று முழுவதுமாக தகர்த்து எறிவேன் என்கிற நம்பிக்கையும் கனவும் ஒரு தலைவனுக்கு இருக்கணும். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை ஏதுமற்ற ஒரு தூய தேசத்தை நான் படைத்தே தீருவேன் என்கிற கனவு ஒரு தலைவனுக்கு இருக்கணும். ஆனால் இப்பொழுது தலைவன் எவனும் கனவோடு வருவதில்லை, கையில காகிதத்தோடு தான் வரான். படிக்கும் போதே திருப்பி படிக்கிறான். படிக்கும் போது என்னன்னு படிக்கிறான், மொதல் பக்கத்தை படிக்கிறான், ரெண்டாவது பக்கத்துல ஒண்ணுமே இல்லை, எதுவுமே தெரியல, வெறும் பேப்பரை வச்சிருக்கீங்கன்னு சொல்ற அளவுக்கு தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், என்னைக்காவது ஒருத்தன் பேப்பர் எழுதி கொடுக்கிறவன், பேப்பர்ல எழுதி கொடுக்கிறவன் ஒண்ணு எழுதி தர போறான். ரோஜா த நீர் இல்லாம ரோஜா செடி வாடி போகலாமான்னு எழுதி தர போறான். நீ வாடி ரோஜா ஓடி போகலாமான்னு படிக்க போற அன்னைக்கு இருக்கு உனக்கு, அன்னைக்கு இருக்கு. என் அன்பு உறவுகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நமது சின்னம் தான் நமக்கு அண்ணனாக இருக்கிறான், நமது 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 அண்ணன் தான் நமக்கு சின்னமாக இருக்கிறான், நமது சின்னம் தான் நமக்கு எண்ணமாக இருக்கிறது. சின்னையில் சிந்தையில் ஏற்றுங்கள், எங்கள் அண்ணனை அரியணை ஏற்றுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கொற்றவை சிவா அவர்கள்.